ஒரு பன்னெடுங்கால வரலாற்றுக்கு சொந்தமான சமூகம், ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சமூகம். தமிழகத்தில் எந்த ஒரு சமூகமும் ஒவ்வொரு சமூகத்துக்கும் தனி சிறப்புண்டு. அதை யாராலும் மறுக்க முடியாது, மறுக்க இயலாது. ஒவ்வொரு சமூகமும் ஆண்டதாக வரலாறு உண்டு. இந்த மானுட சமூகத்திற்காக போராடியதாக வரலாறு உண்டு. அந்த சமூகத்திலிருந்து பல தியாகங்களை செய்தவர்களை தலைவர்களாக கொண்ட வரலாறு உண்டு. சுதந்திரத்துக்காக போராடியவர்கள் உண்டு. அப்படி ஒவ்வொரு சமூகத்திலும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கிறது. ஆனால் இந்த முத்தரையர் சமூகத்தில் மட்டும்தான் இந்த சமூகத்தில் பிறந்த ஒருவர், மனிதராக பிறந்த ஒருவர், அனைவராலும் அனைத்து சமுதாயத்தாலும் கடவுளாக போற்றி வணங்கப்படும் பெருமை இந்த முத்தரையர் சமுதாயத்தில் மட்டும்தான் உண்டு. அந்த பெருமை அருள் திரு கண்ணப்ப நாயனார் அவர்களை சாரும். நீங்கள் எல்லா சிவாலயங்களிலும் பார்க்கலாம். கண்ணப்ப நாயனார் என்பவர், இங்கே நாம் விழா எடுக்கிறோம், ஏதோ முத்தரையர் சமூகம் மட்டும் இந்த விழாவை கொண்டாடுகிறார்கள் என்ற குறுகிய எண்ணம் வேண்டாம். தை மாதம் மிருக சீரிடம் நட்சத்திரத்தில் எல்லா சிவாலயங்களிலும் கண்ணப்ப நாயனாருக்கு குரு பூஜை விழா நடக்கும். சைவ சமயம் என்று சொன்னால் தமிழர்களில் மிக முக்கியமான சமயம். இன்றைக்கு இந்து என்ற பெயர்களால் அழைக்கப்படுகிறோம். அன்று இருந்தது சைவம், வைணவம். நீங்கள் சைவத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே சைவத்தின் தலைவனாக இந்த சமூகத்திலிருந்து கண்ணப்ப நாயனார் இருப்பார். நீங்கள் வைணவத்தை எடுத்துக்கொண்டால் அங்கேயும் இந்த முத்தரையர்கள் மன்னர்களாக அங்கேயும் தங்களை பதித்திருக்கிறார்கள். அது திருமங்கை ஆழ்வார். இப்படி நீங்கள் எந்த இறைப்பணியை எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, எந்த இறைப்பணியை எந்த சமயத்தை எடுத்துக்கிட்டீங்கனாலும் அங்கே இறைப்பணியை செய்து தொண்டாற்றி மறைந்தவர்கள் இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள். இன்றளவிலும் அனைத்து கிராம கோயில்களிலும் அதை தொடருகிறார்கள். உண்டா இல்லையா? மதுரை மாவட்டத்திலே எத்தனையோ கோயில்கள்ல, கிராம கோயில்கள்ல யார் பூசாரியாக இருக்கிறது? தெய்வத்தின் மொழி வளையனுக்கு மட்டும்தான் புரியும். அதனால் வளையன்தான் அந்த கோயில்களில், கிராம கோயில்களில் பூசாரியாக வாழ்கிறார்கள். இது தமிழர்களுடைய தொன்மம். நீங்க எல்லாரும் இந்த நாட்டுக்கு பார்ப்பனர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் வருவதற்கு முன்பாகவே கோயிலுக்குள் இருக்கிற விக்கிரகங்களை, சிலைகளை தொட்டு வணங்கக்கூடிய பெருமையை பெற்றிருப்பது இந்த வளையர் சமூகம் தான். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் அடிக்கடி சொல்வேன், இந்த வளையர் சமூகத்திற்கு எந்த ஆகம விதிகளும் பொருந்தாது என்று சொல்வேன். இது ஏன் என்று தெரியுமா? அது கண்ணப்ப நாயனுடைய வரலாறை பற்றி தான். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் கண்ணப்ப நாயனாருடைய வரலாறு. அவர் சிவன் மீது கொன்ற அளவற்ற பற்றால், அளவற்ற அன்பால், எதிர்பார்ப்பற்ற அன்பால் என்ன பண்ணாரு? பன்றிக்கறியை படையலிட்டார். யாருக்கு? சிவபெருமானுக்கு. சிவபெருமானுக்கு பன்றிக்கறியை படையலிட்டு அவர் கண்ணப்ப நாயனாரை சோதிப்பதற்காக தன்னுடைய கண்களிலிருந்து ரத்தம் வடிய செய்கிறார், ரத்தம் சொட்ட செய்கிறார். அதை தாங்காமல், அதற்கு மருத்துவம் பார்த்தும் அது நிற்காமல் உடனடியாக என்ன பண்ணுகிறார் கண்ணப்ப நாயனார்? எதையுமே எதிர்பார்க்காம, நாம கண்ணை கொடுத்தோம்னா இன்னைக்கு வரும் தலைமுறைகள் நம்மளை 63 நாயன்மார்கள்ல ஒருவராக கொண்டாடுவோம். எல்லா சிவாலயங்களிலும் நம்ம இருப்போம். நாம போற்றி சிவாச்சாரியார்களால நாம போற்றி வணங்கப்படுவோம். அப்படி எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. என்னுடைய இறைவன் இந்த பொட்ட காட்டுல, காடுகள்ல கண்ணுல ரத்தம் வருது, உடனடியாக என் கண்ணை கொடுத்து நான் காப்பாற்றுவேன் என்று தெய்வத்தின் மீது அளவற்ற பற்று கொண்டு அந்த பற்றின் காரணமாக கண்ணை எடுத்து வைக்கிறாரு. அதற்கு பிறகு தெய்வத்தால் தடுத்தாடப்பட்டு கண்ணப்ப நாயனாராக உருவெடுக்கிறார். நான் ஏன் ஆகம விதி பொருந்தாதுன்னு சொன்னேன்னா, சிவனை கும்பிடுவர்கள் என்னது? சைவம். சிவனுக்கு ஆகமம் என்ன? சைவம். சைவ பூஜை தான் செய்யணும். ஆனா என்னுடைய முன்னோர், என்னுடைய பாட்டன், என்னுடைய தாத்தன் என்ன செஞ்சிருக்கார்? பன்றிக்கறியை படையலிட்டிருக்கிறார். அதோடு நிறுத்தவில்லை. ஒரு கையில அம்பு, இன்னொரு கையில என்னது? பன்றி கறி. தண்ணியை எப்படா எடுக்கிறதுன்னு பார்த்தாரு. சாமியை பூஜை பண்ணணும், தண்ணி ஊத்தணும்ல, தண்ணி ஊத்தி தான் அந்த சிவலிங்கத்தை கழுவணும். ஒரு கையில அம்பு இருக்கு, இன்னொரு கையில பன்றிக்கறியை எடுத்துக்கிட்டு அந்த தண்ணியை எப்படி கொண்டு போறது? பாத்திரமும் இல்ல, ஒண்ணும் இல்ல. வாயில மோந்துட்டார். வாயில தண்ணி ஊத்தணும்னா என்ன பண்ண? வாயில ரொப்பம்ல கொண்டு போய் துப்பி கழுவி பூஜை பண்ணாரு. எந்த சமூகத்திற்காவது இப்படி ஒரு வரலாறு உண்டா? எந்த சமூகமாவது இதை சொல்ல முடியுமா? ஆகமம். இன்னைக்கு பூசாரினா என்ன பண்ணணும்? பூசாரினா ஒரு தோற்றம் இருக்குது. இன்னைக்கு பார்ப்பனர்னா ஒரு தோற்றம் இருக்குது. என்ன பண்ணணும்? கோயில்ல பூஜை பண்றவங்கன்னா நல்ல பெரிய பெரிய ருத்ராட்ச போட்டிருக்கணும், நல்ல 3 பட்டை பெருசா அடிச்சிருக்கணும், நெத்தியில திலகமுடி மேளமா விட்டுருக்கணும். பூஜை வந்து நான் பாக்குறேன் வரும்போது நம்முடைய கருப்பசாமி கோயில் அங்க நமஸ்துதே அப்படிங்கிறார். நம்மால சொல்லிட்டு வரலான்னு பார்த்தேன், நேரம் இல்ல. நம்ம சாமிக்கு நம்ம மொழி மட்டும்தான் புரியும், நமஸ்துதே புரியாது. தயவு செஞ்சு அப்படி சொல்லாதீங்க. அதனால பூசாரினா இப்படிதான் இருக்கணும், சாமிக்கு இப்படிதான் பூஜை செய்யணும், சிவனா இப்படிதான் பூஜை பண்ணணும், பெருமாளா இப்படிதான் பூஜை பண்ணணும், முருகனா அவருக்கு இப்படிதான் பண்ணணும். இந்த எந்த விதியும் பொருந்தாது. திருச்சி மாவட்டத்துல ஒரு பகுதி இருக்கிறது, வீரப்பூர்னு ஒரு பகுதி, வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம கூடவே வருவாங்க.
பூஜை பண்றவங்க நம்ம சொந்தக்காரங்க தான் இல்ல, நம்ம சமூகத்தை சார்ந்தவர்கள் தான். பூஜை பண்ணும்போது கூடவே வந்து இருப்பாங்க. டக்குன்னு சட்டையை கழட்டி மடிச்சுட்டு உடனடியாக அங்க நின்று பூஜை பண்ணுவான். எவ்வளவு தூரம் ஏன் நீங்க திருச்சி மாவட்டம் வீரப்பூருக்கு போறீங்க? இங்க இருக்கக்கூடிய கோயில் நம்ம மலையாண்டி கருப்பசாமி கோயிலோட பூசாரி இங்க உட்கார்ந்துருக்காரு. இப்பவே போனோம்னா டக்குன்னு சட்டையை கழட்டிட்டு உடனே பூஜையை பண்ணுவார். எந்த ஆகம விதிகளும் இந்த வளையனுக்கு பொருந்தவே பொருந்தாது. ஏன் என்று சொன்னால் வளையன் கடவுளுடைய பிள்ளை. இது மாற்று கருத்தே கிடையாது. அதனால இந்த சமூகம் மிகப்பெரிய வரலாற்றுக்கு சொந்தமான சமூகம். இன்னைக்கு நேத்து நடந்ததா இந்த புராணம்? கண்ணப்ப நாயனாருடைய அந்த வரலாற்று புராணம் இன்னைக்கு நேற்று நடந்ததில்லை. இப்ப இந்த சமூகத்தினுடைய தொன்மத்தை பாருங்கள். எந்த ஒரு சமூகம் எல்லாம் தன்னுடைய வரலாறுகளை மறந்ததோ அந்த சமூகம் எல்லாம் நிகழ்காலத்தில் வரலாறு படைக்கவே முடியாது. நாம நினைச்சிருந்தோம்னா கண்ணப்ப நாயனார் கோயிலுக்கு வர்றோம், வந்து கண்ணப்ப நாயனாருக்கு ஒரு மாலையை போடுறோம், எல்லாத்துக்கும் ஒரு வணக்கத்தை போடுறோம், நேரா கிளம்பி வண்டியில திருச்சியை நோக்கி போறோம்னு போயிருக்கலாமா? போகக்கூடாதா? போயிருக்கலாம் தானே. ஆனா என்ன பண்றோம்? இந்த மக்கள் இங்கே கூடி நிற்பவர்களுக்கு இந்த சமூகத்தினுடைய தொன்மையான வரலாறு என்ன, யார் கண்ணப்ப நாயனார், ஏன் வணங்குகிறோம், இந்த சமூகத்தில் இன்னும் எத்தனை பெரியோர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் சொல்ல வேண்டும். இத்தனை ஆண்டு காலம் இருந்தவர்கள்லாம் சொல்லல. இங்க கூட நாம வருவதற்கு முன்பாக இந்த பகுதியிலிருந்து சில பேர், இவர்கள் கலகக்காரர்கள், இவர்கள் இந்த பகுதியிலே பேசினால் கலகம் உண்டாகும், இவர்களுக்கு காவல்துறை அனுமதி மறுக்கணும், அனுமதி கொடுக்க கூடாதுன்னு மனு கொடுத்திருக்கான். உங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், வீர முத்தரையர்கள் என்றுமே கலகக்காரர்கள் தான். இந்த சமூகத்தை எதிர்ப்பவனுக்கு கலகக்காரர்கள், இந்த சமூகத்தை அடக்குவதற்கு கலகக்காரர்கள். இந்த சமூகத்திற்கு எதிராக எவன் செயல்பட்டாலும் சரி அவனை அடக்கி ஒடுக்கும் கலகக்காரன் தான் கே கே செல்வகுமார். எங்க பேசினாலும் சரி. இத்தனை ஆண்டு காலம் 1906 முத்தரையர் மகாஜன சங்கம் என்ற சங்கம் தொடங்கப்பட்டது. இந்த இந்திய தேசம் வெள்ளைக்காரனிடத்தில் அடிமைப்பட்டு கிடக்கும் போது நம்மால் நமக்கு உரிமை வேணும்னு கேட்டு முத்தரையர் மகாஜன சங்கம்னு தொடங்கினான். அத்துணை தலைவர்களும் ஊமையாக இருந்தார்கள். என்ன பண்ணாங்க? பேச தெரியாது. நம்ம ஊர்ல சாமி ஆடினா எல்லா ஊர்லயும் சாமி ஆடி மருளாளி இருக்காங்களா? சாமி ஆடுறவங்க இருக்காங்களா? அருவா மேல ஏறிக்கிட்டு பே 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 பேன்னா ஒத்துக்குவீங்களா? ஒத்துக்குவீங்களாங்க? இறங்குடான்றீங்க. சொல்லணும்ல, மக்களுக்கு நல்ல நல்ல விஷயத்த சொல்லணும்ல. அப்ப இத்தனை ஆண்டு காலமாக இருந்த சங்க தலைவர்லாம் சால்வை வாங்கவும் மாலை வாங்கவும் மரியாதை வாங்கவும் மட்டும்தான் செஞ்சான். புதுசா ஊரெல்லாம் அம்மனமா திரியும் போது நாம மட்டும் கோவணம் கட்டிக்கிட்டு இருக்க மாதிரி வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் வந்தோடனே எல்லா இடத்துலயும் பேசலாம்.
எனக்கு முன்னாடி 4 பேர் பேசுனாங்கல்ல, என்னன்னே தெரியாம கை தட்டக்கூடாது. அதுக்கு தான் வர்றேன், அடுத்து வர்றேன். ஊரெல்லாம் நாம பேச ஆரம்பிச்சோம். எனக்கு முன்னாடி 4 பேர் பேசுனாங்க, கருத்துக்களை இந்த மக்களிடத்துல எடுத்து வச்சாங்க. அதன் மூலமா இந்த சமூக விழிப்புணர்வை இந்த மக்கள் மத்தியில ஏற்படுத்தினாங்க. இதன் விளைவாதான் இன்னைக்கு தமிழக அரசாங்கம் இந்த மக்களை திரும்பி பார்க்குதுன்னா இந்த காரணம் தான். 10-13 ஆண்டு காலமா ஆலமரத்தடி இது மாதிரி ஸ்டேஜ் இன்னைக்கெல்லாம் போடுறாங்க. வீராணன்ட்ட 3 நாளைக்கு முன்னாடி சொன்னோம், 3 நாள் 4 நாளைக்கு முன்னாடி, அண்ணே கண்ணப்பர் நாயனார் பொதுக்கூட்டத்தை குரு பூஜை விழாவை பொதுக்கூட்டமா நடத்தணும். ஓகே, நான் ஏற்பாடு பண்ணிடுறோம். கொடி கட்டியாச்சு, ஸ்பீக்கர் செட்டப் வச்சாச்சு, பெரிய மேடை போட்டாச்சு, இதுக்கே ஒரு 2 லட்சம் ரூபாய் செலவாயிருக்கும். இன்னைக்கு பண்ணக்கூடிய திறமை இருக்கிறது நம்மிடத்தில். ஆனால் 10 ஆண்டு காலத்துக்கு முன்பாக இதுபோல் அரச மரம், இதுபோல் ஆலமரம், இதுபோல் வேப்ப மரம் தலைவர் ஒவ்வொரு பகுதியிலும் பேசினார், இந்த சமூகத்துக்கான கருத்துக்களை பேசினார். அதன் மூலம் தான் எல்லா மக்களும் திரண்டான். வெறும் ஊமையாக இருந்தால் மக்கள் திரள மாட்டார்கள். அவன் சொல்றான், நம்மள கே கே செல்வகுமார் இங்க பேசுனா கலகம் உண்டாகணும், கலகக்காரன் தான் நாங்கள். கலகம் உண்டாக்க இந்த சமூகத்திற்கு எவனெல்லாம் எதிரானவர்களோ அவர்களுக்கு எதிராக கலகம் செய்ய பிறந்தவர்கள் தான் நாங்கள். எப்படி வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின்.